காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கலகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah 38ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. கர்த்தாவே, ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும். கர்த்தாவே, ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ப்ரேயர், ஜெபம். அதாவது இசைக்கு ராஜா பண்ணுற ஜெபந்தான் அது. நம்ம கூட என்ன செய்யும், நம்முடைய வாழ்க்கை கூட அது சரியாக இருக்கும். கர்த்தாவே, ஒடுங்கி போகிறேன். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரச்சனைகள்னால, வியாதியினால், சூழ்நிலைகள் மாறும்போது, கஷ்ட நேரத்தில், கண்ணீர் நேரத்தில் நம்ம ஒடுங்கி போவோம். நம்முடைய இருதயம் ஒடுங்கி போகும். இருதயத்தில் வந்து சந்தோஷமாக இருந்தால் முகமலர்ச்சி இருக்கும். இருதயத்தில் ஒடுக்கிறதுனா முகம் வந்து ஒடுங்கி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நம்முடைய இருதயத்தில் வந்து நம்ம ஒடுங்கி போகும்போது நம்ம ஆண்டவரிடத்துல வந்து போகிறோம். அப்பா அப்பா நான் ஒடுங்கி இருக்கேன்ப்பா, என் இருதயம் வேதனைப்படுதுப்பா, என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறோம்ப்பா. என்னுடைய காரியத்தை மேற்போட்டு கொள்ளும்னா என்னுடைய காரியத்தை நீங்கள் வந்து விசாரிங்க, நீங்கள் எனக்காக என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேதனையோடு அவருடைய பாதத்தில் காத்திருக்கிற நேரங்கள் அநேகம் உண்டு. அதான் கர்த்தாவே ஒடுங்கி போகிறேன். நம்ம என்ன காரியத்தினால ஒடுங்கி இருக்கிறோம் அது நமக்கு தான் தெரியும். கர்த்தாவே ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும். நம்ம ஆண்டவரிடத்துல போகும்போது அவர் அதை என்ன செய்தார், மேற்கொள்கிறார், மேற்போட்டு கொள்கிறார். அப்போ நமக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகளை அவர் வந்து என்ன செய்கிறார், மாற்றுவதற்கு. போன தடவை நம்ம பார்த்தோம்ல, ஒரு தூதன் புறப்பட்டான்னு பார்த்தோம்ல, அது மாதிரி தூதனை வச்சு நம்முடைய காரியங்களெல்லாம் அவர் என்ன செய்கிறார், சரி பண்ணுகிறார். நம்முடைய ஒடுக்கத்தை எல்லாம் என்ன செய்கிறார், மாற்றுகிறார். என் ஒடுக்கத்திலே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கூட, நெருக்கத்திலே நீ துணையானீரே, என் ஒடுக்கத்தையே நீர் மாற்றினீரே, தகப்பனே தந்தையே, தகப்பனே தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு சமீபத்தில் கூட அண்ணன் எழுதியிருக்காங்க, மோகன் அண்ணன். அந்த பாட்டு வந்து சொன்ன மாதிரி ஒடுக்கத்தின் நேரத்தில் நம்ம எல்லாரும் கைவிடுவாங்க, மனிதர்கள் கைவிடுவாங்க, உறவினர்கள் கைவிடுவாங்க, சொந்த பந்தங்கள் கைவிடுவாங்க, நண்பர்கள் கைவிடுவாங்க, நம்ம யாரெல்லாம் நம்பிக்கையாக வச்சுருக்கோமோ எல்லாரும் கை விடுவாங்க. அப்போ நம்ம வந்து ஒடுங்கி போயிடுவோம். அந்த ஒடுக்கத்து நேரத்தில் தான் நம்ம ஆண்டவரிடத்துல போய், அப்பா என்னுடைய காரியத்தை நீங்கள் மேற்போட்டு கொள்ளுங்க, எனக்காக நீங்கள் யுத்தம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி தாவீது ராஜா கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி சங்கீதம் 138 சொல்லுவார். அதுபோல் எரேமியால கூட எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனாகிய கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்போ நம்முடைய பிரச்சனைகளை மாற்ற போகிறது யாருன்னா மனிதன் அல்ல, நம்முடைய பிரச்சனைகளை மாற்ற போகிறது கர்த்தர் தான். அப்போ நம்முடைய காரியங்களெல்லாம் நம்ம அவரிடத்துல விவரித்து சொல்லணும். அப்பா இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் அவர்கிட்ட சொல்லணும், மறைக்கக்கூடாது ஒன்று கூட.
என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து அப்படித்தான் நிறைய காரியங்களை ஆண்டவர்கிட்ட எல்லாம் சொல்லுவேன். ஆண்டவரே எனக்கு இப்படி இருக்குது, எனக்கும் கோபம் வருது, என்னுடைய காரியமும் இப்படி இருக்குது, நானும் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய நேரங்கள் என்னுடைய கணவருக்காக ஜெபிக்கும்போது ஆரம்ப நாட்களில் நான் வந்து எனக்கும் கோபம் வருது, அவங்க செய்கிறது எனக்கும் பிடிக்க மாட்டேங்குது, என்ன நீங்கள் மாற்றுங்க, எனக்கு ஏற்றாலும் அவங்கள மாற்றுங்க, அவங்களுக்கு ஏற்றாப்புல என்னையும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி இந்த குடும்பங்களை சமாதானத்தை தாங்க, எனக்குள்ள ஐக்கியத்தை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனதை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்துல வந்து ஜெபிக்கணும். கர்த்தாவே ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும் அப்படின்னு சொல்லி இந்த இசைக்கிராஜா ஜெபித்தது போல் நாமும் ஜெபிக்கும்போது கர்த்தர் என்ன சார் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில். ஆனால் நாம் அவருடைய கிருபையை நம்பி அவரை நம்பி நாம் வாழும்போது ஆண்டவர் அதிசயமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்து நம்மையும் என்ன செய்வார், அவர் விசாரித்து, அவர் உங்களை விசாரிக்கிற ஒரு ஆனப்படினால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே என்னுடைய ஒடுக்கத்தையெல்லாம் மாற்றி, என்னுடைய நெருக்கத்தையெல்லாம் மாற்றி, என்னுடைய காரியத்தை நீங்கள் மேற்போட்டு கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாகவே அவர் நமக்கு என்ன செய்வார், கிருபையை தந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். கஷ்டத்தின் நேரத்தில் காத்த கிருபை, கண்ணீரை மாற்றின தேவ கிருபை. கஷ்டத்தின் நேரத்தில் காத்த கிருபை, கண்ணீரை மாற்றின தேவ கிருபை. தடைகள் யாவையும் உடைத்து எறிந்து வெற்றியை தந்திட்ட தேவ கிருபை. தடைகள் யாவையும் உடைத்து எறிந்து வெற்றியை தந்திட்ட தேவ கிருபை. அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே, அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்து கொண்டீரே. அப்பா உம்முடைய கிருபையினால் எங்களை காத்துக்கிட்டீங்க, அணைச்சிக்கிட்டீங்க, தாங்கினீங்க, எங்கள் கண்ணீரை மாற்றினீங்க, வெற்றி.